சொந்தமான தேவனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்பதுல, நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியிடத்துக்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமுமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி அங்கே பேதுருவிலே நாம் வாசிக்கிறோம். யூதர்கள் தங்களுடைய முன்னோர்களின் பாரம்பரியத்தை மேன்மை பாராட்டி அதிலே பெருமை பாராட்டினார்கள். அப்போஸ்தலர் பேதுரு விசுவாசிகளாக நமக்கு நியமிக்க நியமிக்க காட்டக்கூடிய ஒரு மேன்மையும் ஸ்லாக்கியம் என்னவென்று சொன்னால், ஆஹ், தே-, ஸ்லாக்கியம் என்னவென்று சொன்னால் ஆசீர்வாதம். தேவன் நம்மை கிருபையினாலே அழைத்து இங்கே கொண்டு வந்திருக்கிறார், இங்கு தெளிவுபடுத்துகிறார். இயேசு கிறிஸ்துவை தங்கள் இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் பாக்கியவான்கள். அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் வெட்கப்பட மாட்டார்கள். அவர்கள் இழந்து இடறி விழுந்து விழாதபடிக்கு அழிந்து போவார்கள். ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அழிந்து போவார்கள். நாம் இழந்து போனதும் நாம் ஆசீர்வாதத்தை பெறவும் கர்த்தரை விசுவாசிப்பதும் விசுவாசியாமல் இருப்பதும் ஆஹ், நம் நம் கரை கையில் தான் இருக்கிறது. விசுவாசிக்கும் போது ஆசீர்வாதத்தை பெறுகிறோம், விசுவாசிக்காத போது நாம் ஆசீர்வாதத்தை இழக்கிறோம். தேவன் நம்மை ஒரு குடும்பமாக பார்க்கிறார். ஒரே குடும்பமாக இணைக்க அவர் விரும்புகிறார். ஆகவே அவருக்கு நாம் சொந்த ஜனமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். நாம் அப்படியே இருக்க முயற்சி செய்வோம். ஆமென்.